thalapathy 69இல் விஜய்யுடன் ஜோடி சேரும் நடிகைகள், கடைசி படத்தில் டபுள் ட்ரீட். vijay தற்போது goat படத்தில் மும்முரமாக நடித்துக் கொண்டிருக்கிறார். வெங்கட் பிரபு இயக்கும் இப்படத்தின் ஷூட்டிங் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதனையடுத்து thalapathy 69 படத்தில் நடிக்கவிருக்கிறார் vijay. இந்த நிலையில் இப்படம் குறித்து தற்போது லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக திகழ்பவர் vijay. இவர் அரசியலில் இறங்கியது தொடர்ந்து சினிமாவிற்கு முழுக்கு போடுகிறார். இது சம்பந்தமான அறிவிப்பு வெளியானதிலிருந்தே விஜயின் தீவிர ரசிகர்கள் கடும் அப்செட்டில் உள்ளனர். இதனிடையில் விஜயின் கடைசி படத்தை யார் இயக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக எழுந்துள்ளது. vijay தற்போது goat படத்தில் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் தயாராகி வரும் இப்படத்தில் ஜெயராம், மைக் மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், வைபவ், யோகி பாபு, பிரேம்ஜி அமரன் மற்றும் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே இணைந்து நடிக்கின்றனர். அத்துடன் விஜயும் இப்படத்தில் இரண்டு விதமான தோற்றங்களில் நடித்து வருகிறார். குறிப்பாக ஒரு கேரக்டரில் மிகவும் யங்கான லுக்கில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இதற்காக தாடி, மீசை எதுவும் இல்லாமல் சின்ன பையனை போல் வலம் வருகிறார் vijay. இப்படத்தின் ஷூட்டிங் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் முழு நேர அரசியலில் இறங்கப் போகும் விஜயின் கடைசி படத்தை யார் இயக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக நிலவி வருகிறது. அண்மையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கிய vijay ஏற்கனவே ஒப்புக்கொண்ட படத்தை முடித்துவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறார். இதனால் விஜயின் கடைசி படமான thalapathy 69ஐ இயக்க பல முன்னணி இயக்குநர்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதில் பல இயக்குநர்களின் பெயர்கள் அடிபட்டாலும் ஹெச் வினோத்தே thalapathy 69 படத்தை இயக்க அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. விரைவிலேயே இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் thalapathy 69 படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி சமந்தா, கீர்த்தி சுரேஷ் இருவரும் இப்படத்தில் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கத்தி, தெறி, மெர்சல் படங்களில் சமந்தாவும், பைரவா, சர்க்கார் படங்களில் கீர்த்தி சுரேஷும் விஜயுடன் இணைந்து நடித்துள்ளனர். இதையடுத்து தற்போது மீண்டும் விஜயுடன் இவர்கள் இணைந்து நடிக்க உள்ளனர். இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பை